Hi guys, everyone, welcome back to my channel. Bangladesh மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான மூணாவது ODI போட்டி ஷார்ஜாவில் நடைபெற்றது. டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் கேப்டன் பேட்டிங்கை தேர்வு செய்தார். அதன்படி தன்சீத் ஹசன் மற்றும் சௌமியா சர்க்கார் இருவருமே ஓப்பனர் களமிறங்கினர். சௌமியா சர்க்கார் 23 பந்தில் 24, 3 ஃபோர். உமர்ஜாய் பவுலில் பவுல்டாகி வெளியேறினார். தன்சீத் ஹசன் 29 பந்தில் 19, 3 ஃபோர்கள் அடித்து அவரும் ஓப்பனர் விக்கெட் அவரும் பறிகொடுத்து வெளியேறினார். சஹீர் ஹசன் 7 பந்தில் 4 ரன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் ரன் அவுட் ஆகி வெளியேற 58 ரன்னுக்கு 3 விக்கெட் இழந்து பங்களாதேஷ் ஒரு சரிவை சந்தித்தது. இந்த சரிவை ஈடுகட்டும் வண்ணமாக மெஹதி ஹசன் மற்றும் மஹமுதுல்லா, சீனியர் பிளேயருங்க மஹமுதுல்லா, மெஹதி ஹசன் அவர் தான் இந்த மூணாவது ஓடிஐக்கு கேப்டனாக செயல்பட்டார் பங்களாதேஷுக்கு. இருவருமே ஒரு நிதானமான ஆட்டத்தை வெளிப்படுத்தினர். பங்களாதேஷ் சரிவை மீட்டெடுத்தனர். மெஹதி ஹசன் 119 பந்துகளுக்கு 66 ரன்கள், 4 ஃபோர். மிகவும் ஒரு நிதானமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினார். அவரும் அவுட்டாகி வெளியேற பங்களாதேஷின் ரெஸ்பான்சிபிலிட்டியை, பொறுப்பை மஹமுதுல்லா அவர் கையில் எடுத்து அவ்வப்போது சிக்ஸும் ஃபோருமா அடித்து ஸ்கோர் 200 தாண்டத்துக்கு முக்கிய பங்காற்றினார் மஹமுதுல்லா. இறுதி ஓவரில் இறுதி பந்தில் ரன் அவுட் முறையில் வெளியேற 98 பந்தில் 98 ரன், 3 சிக்ஸும் 7 ஃபோரும் அடங்கும் இதில். இறுதியாக பங்களாதேஷ் 244 ரன்னுக்கு 8 விக்கெட் இழந்திருந்தது. இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆப்கானிஸ்தான் ரஹ்மானுல்லா குர்பாஸ் மற்றும் அடல் இருவருமே ஓப்பனர் இறங்கினார். குர்பாஸ் ஆரம்பமே அதிரடியாக சிக்ஸும் ஃபோருமாக அடித்தார். அடல் 18 பந்தில் 14 பவுல்டாகி வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய ரஹமத் ஷா 22 பந்தில் 8, முஸ்ஃபிகர் ரஹ்மான் பந்தில் காட்டன் போல்ட் அவரிடமே கேட்ச் கொடுத்து வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் கேப்டன் ஷஹீதி 21 பந்தில் 6 ரன், அவரும் கேட்சை கொடுத்து ஸ்லிப்பில் கேட்சை கொடுத்து அவுட் ஆகி வெளியேறினார். ஒரு பிரில்லியண்டான கேட்ச், எக்ஸ்ட்ராடினரியான கேட்ச். அடுத்ததாக களமிறங்கிய ஒமர்சாய் ஆரம்பமே அதிரடியை காட்டினார். நான் ஸ்ட்ரைக் நின்றிருந்த குர்பாஸ், ஒமர்சாய் இருவருமே இணைந்து பங்களாதேஷ் பவுலிங்கை வெளுத்து வாங்கினர். 4 6 தான் பறக்க விட்டனர். ஆப்கானிஸ்தானுடைய ரன் மெல்ல மெல்ல உயரத் தொடங்கியது. ரஹ்மானுல்லா குர்பாஸ் அதிரடியை அடிக்க அவர் 120 பந்தில் 101 ரன் செஞ்சுரியை பூர்த்தி செய்தார். இருவருமே இணைந்து எல்லையில் ஃபோரும் சிக்ஸுமாக தான் பறக்க விட்டனர். வான வேடிக்கையாக தாங்க இருந்துச்சு. ஒமர்சாய் மற்றும் குர்பாஸ் இருவரும் நல்ல ஒரு பார்ட்னர் அமைத்தனர். குர்பாஸ் செஞ்சுரி அடித்த பிறகு 101 ரன்னில் அவுட் ஆகி வெளியே கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி வெளியேறினார். அடுத்ததாக களமிறங்கிய குல்பதீன் நைஃப் அவர் ஒரு ஏமாற்றம் தந்தாருங்க. 5 பாலுக்கு 1 ரன். ஒமர்ஜாய் இது 50, அவர் 50 அடித்த அதுதாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. குல்பதீன் நைஃப் ஒரு ரன்னில் நடைகட்ட இது பாருங்கள், ஒரு extraordinary brilliant catch, keeper catch. அடுத்ததாக களமிறங்கிய முகமது நபி ஒரு சீனியர் பிளேயர் ஒரு அற்புதமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்தினார். அவர் 27 பந்தில் 34 ரன், 5 ஃபோர். இறுதியாக ஒமர்ஜாய் 77 பந்தில் 70 ரன், 5 சிக்ஸ், 3 ஃபோர். ஒரு அற்புதமான ஒரு கான்ட்ரிபியூஷன். இருவருமே இணைந்து ஆப்கானிஸ்தான் சீரீஸை வின் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தனர்.
இப்போ நீங்கள் பார்க்குறது இரு நாட்டு வீரர்களும் கை கொடுத்ததும், அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான் டீம் ட்ரெஸ்ஸிங் ரூமில் பாருங்கள், எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. சீரீஸை வின்னு கப் அடித்து விட்டார்கள் ஆப்கானிஸ்தான் டீம். ஆப்கானிஸ்தான் டீம் எல்லாருக்கும் தெரியும், வேர்ல்டு கப்லேயும் நல்ல ஒரு எஃபெக்டாக கொடுத்து பெரிய பெரிய டீமை அடித்து ஒரு அதிர்ச்சியும் ஒரு ஆச்சரியத்தையும் தாங்க கொடுத்தது. இதை பாருங்கள், ஒமர்ஜாய் அவருக்கு கிடைத்த மேன் ஆஃப் the match. அவர் சொன்னபடி இதுதான் என்னுடைய முதலாவது ODI man of the match. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இறைவனுக்கு எல்லா புகழும், அவனை நான் புகழ்கிறேன். மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இந்த கிடைத்த இந்த மேன் ஆஃப் the match. அடுத்ததாக கிடைத்தது மேன் ஆஃப் the series. இந்த சீரீஸுடைய முழுவதுமாக கிடைத்தது வந்து முகமது நபி, அவருக்கு மேன் ஆஃப் the series கிடைச்சிது. பாகிஸ்தான் முன்னாள் வீரர் ரமேஷ் ராஜா அவர் தான் அந்த ப்ரெசன்டேஷனில் பேட்டி எடுத்தார். அவர்கிட்டயே சீனியர் பிளேயர்கிட்ட முகமது நபிகிட்டே கேட்டும் சமயத்தில் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் எப்போன்னு கேட்டதுக்கு, வேர்ல்டு கப்லேயும் ரிட்டையர் ஆகிறது சாம்பியன் ட்ராஃபி அந்த மேட்ச் இருக்குங்க பாகிஸ்தானில், அதுக்கப்புறம் நான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் அறிவிப்பேன். பக்கத்தில் இருக்க சின்ன பையன் வந்து முகமது நபியுடைய மகன். ரமேஷ் ராஜா மௌனிடம் கேட்டதுக்கு, நீங்கள் பேட்டரா பவுலரா? இல்லை, நான் பேட்ஸ்மேன் அண்டு கீப்பர் என்று அந்த பையன் சொன்னான். அடுத்ததாக ப்ரெசன்டேஷன் வந்து ஆப்கானிஸ்தான் கேப்டன், ஆப்கானிஸ்தான் ரூபா மதிப்பில் 5 லட்சம் அந்த அதுவும் ட்ராஃபியும் கிடச்சிது. அவர்கிட்ட பேட்டி கேட்க சொல்ல, நாங்கள் ஒரு நல்ல ஒரு கிரிக்கெட்டை விளையாடி வருகிறோம். இது வரைக்கும் நாங்கள் ஒரு பெரிய பெரிய டீமெல்லாம் நாங்கள் அடித்து ஒரு நல்ல ஃபார்மில் உள்ளோம். நாங்களும் பிக் கம்பேக் கொடுப்போம். அந்த சாம்பியன் ட்ராஃபியில் நாங்கள் ஒரு ப்ரெஷரை கொடுப்போம் என்று சொன்னார். இந்த வெற்றிக்கு ஒமர்ஜாய், குர்பாஸ் மற்றும் முகமது நபி மூவருமே நல்லா செயல்பட்டனர். இறுதியாக ஆப்கானிஸ்தான் கேப்டன் கையில் கப்பு ஏந்தி விட்டார். அற்புதமான ஒரு ட்ராஃபி தான் சொல்லணும். ஓகே கைஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Thanks for watching.